கேட்டாலும் கிடைக்குமா?
ஆ, எங்கள்கிட்ட இருக்கிற எங்கள்கிட்ட கேன் இருக்குன்னா புது can, empty can இருக்குது. இது நாங்களே ப்ரைஸ் அஞ்சு ரூபாண்ணா.
ம், ஃபுல் பண்ணி கொடுத்துருங்க.
இதிலே ஃபுல் பண்ணி கொடுத்துருவோண்ணா. ஃபுல் முப்பத்தஞ்சு ரூபாண்ணா கேன்.
கம்மங்கூழ் ஒரு லிட்டர் இதில் எவ்வளோ?
முப்பத்தஞ்சு ரூபா ஆகுண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தி கேழ்வரகு அதே ரே ப்ரைஸ் தானே, முப்பத்தஞ்சு தானே.
அதே ப்ரைஸ் தான், முப்பத்தஞ்சு தான்.
மோர்னா மட்டும் நாற்பத்தஞ்சு ரூபாண்ணா.
அது மட்டும் மிக்ஸ் பண்ணியா இல்லை சிங்?
ஆமாண்ணா. அது இல்லைண்ணா, கூழ் எப்படி வேணாலும் நம்ம விருப்பம் தானே. கேன் முப்பத்தஞ்சு ரூபாண்ணா.
ஆ,
தனியாக ப்ர ப்ரைவேட்டாக மோர் வாங்கினா மட்டும் தானே.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, கம்மங்கூழ் பார்சல் வாங்கினா முப்பத்தஞ்சு ரூபா. அது கம்மங்கூழ் தான், கேழ்வரகு தான் முப்பத்தஞ்சு தான்.
ஆமாண்ணா, அதில் முப்பத்தஞ்சு தாண்ணா.
ஓகே Okay okay.
ஓகேண்ணா.
நான் ரெகுலராக வந்து நான் இங்கே சாப்பிடுவேன். ஆனால் வந்து நான் பார்சல் வாங்கிட்டு போனதில்லை. நான் நிறையா பார்த்துருக்கேன், வாங்கிட்டு போனதை பார்த்துருக்கேன்.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா.
சரி சரி சரி, முப்பத்தஞ்சு தான். ஓகே ஓகே ஓகே.
முப்பத்தஞ்சு தாண்ணா, பார்சல் முப்பத்தஞ்சு தானே. நம்ம விருப்பம் தான். மோர் வெங்காயம் எல்லாமே சேர்த்தாலும் முப்பத்தஞ்சு தானே.
ம், எல்லாம் மிக்ஸ்அப்பாக கொடுப்பாங்க. நம் இது கேட்டாலும் இவங்க கொடுப்பீங்க, அது கேட்டாலும் கொடுப்பீங்க, மிக்ஸ்அப்பாக கொடுப்பீங்க.
அது எப்படி வேணாலும் கொடுப்போம், உங்கள் விருப்பம் தானே எல்லாமே. உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
Okay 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 okay. Hi friends, welcome to S Q vlog Tamil. நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்திலின்ற ஒரு கிராமத்தில் இருக்கேன். இந்திலிங்களா? அஞ்சலினா தெரியும், இந்திலினா எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம கள்ளக்குறிச்சிலேருந்து சின்னசாலம் போகிற வழியில் இந்திலின்னு சொல்லி ஒரு கிராமங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டின் பாரம்பரிய உணவு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ், ராகி கூழ் எல்லாமே நல்லா இருக்குங்க. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஹைவேல இருக்கும். எப்பயுமே நான் சின்னசாலம் வேலைன்னு கிளம்பிட்டாலே வீட்டில் டிஃபன் சாப்பிட மாட்டேன். இங்கே வந்து கம்மங்கூழ், கேழ்கூழ் நல்லாயிருக்கும். அதில் ஒரு சொம்பு, இதில் ஒரு சொம்பு சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குங்க. மதியம் ரெண்டு மணி ஆனாலும் அவ்வளோ சீக்கிரம் பசி எடுக்காது. இந்த ஏரியாவில் உள்ளவங்க வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க பார்க்கலாம். நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ
என்னென்ன என்ன இருக்குது இன்றைக்கி? என்னென்ன ஸ்பெஷலு?
கம்மங்கூழ்னா
கம்மங்கூழ். ஆ, super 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 super.
கேழ்வரகு இருக்குண்ணா, மோர்ண்ணா, ஐஸ் மோர்.
Ice மோர். ஐயோ, சூப்பர் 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 சூப்பர்.
ஆனால் நம்மள்ட்ட மிளகா இது மோர் தான்.
ஏங்க ஃபுல் மோர் மோர்.
மோர்னா
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா?
லெமன் ஊறுகாய் ஹோம்மேட்னா எல்லாம் ஹோம்மேடு எல்லாம் ஹோம்மேட்லண்ணா துவையல், தேங்காய் துவையல்,
லெமன் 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 ஊறுகாய் எல்லாம் ஐ எல்லாம் ஹோம்மேடு தான். ஐ துவையல் துவையல்
அது கொத்து சுண்டல் கொடுக்குறோம்னா ஒவ்வொரு நாள் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம்ண்ணா.
சுண்டல். ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஐட்டம்.
ஒரு பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று ஐட்டம்ண்ணா.
பத் தட்டைப்பயிறு ஒரு நாளைக்கு, கொத்தவரங்காய், மோர் மிளகாய், பச்சை மிளகாய்.
கொத்தரங்காய், மோர் மிளகாய், பச்சை மிளகா, சீசன் டைமில்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஹோம்மேடு தான். அதாவது கள்ளக்குறிச்சியிலேருந்து சின்னசாரம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பாருங்கள், அருமையாக இருக்கும். மரத்துக்கு அடியில் அப்படியே நின்று சாப்பிட்டுட்டு கட்டில் இருக்குது, அப்படியே போட்டு படுத்து தூங்கலாம். <laughs> நல்லா ரெஸ்ட்டுங்க. இங்கே காரில் போகிறவங்க, டூ வீலரில் போகிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும், சுத்தமாக இருக்கும். கம்மங்கூழ், கேழ்வரகு எல்லாமே ஹோம்மேடு தாங்க. இப்போ டவுன் சைட்லாம் பார்த்துருப்பீங்க, ரோட்டில் வச்சு விற்பாங்க. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஏன்னா அவங்க சுச்சுவேஷன் அங்கே வச்சு விற்கிறாங்க. இந்த நீங்கள் சேலம் டு கள்ளக்குறிச்சி போகிறவங்க இல்லை சென்னை போகிறவங்க வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். அதாவது நான் என்ன பகிர்ந்துக்கிறேன்னா, நான் எங்கெங்கே போகிறனோ என்னுடைய அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம இதை தேடிலாம் போகிறதில்ல, நான் ரெகுலராக சாப்பிட்ற இடம் தான் அது. சின்ன சாலன்னு கிளம்பிட்டுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடாத நான் போக மாட்டேன். நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டின் பாரம்பரிய உணவு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கம்மங்கூழ், கேழ்வரகு வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். ஆஹா, சொத்தே எழுதி வைக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கம்மங்கூழ் ராகி கூழ் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி மோரை போட்டு மிக்ஸ் பண்ணி அதில் ஆனியன் இருக்குங்க, நாட்டு வெங்காயம். நான் சாப்பிட்டா ம் செம்ம டேஸ்ட்டு. துவையல் இருக்குங்க, துவையல் பார்த்தீங்கன்னா காரமாக செம்ம டேஸ்ட்டு. கொத்தவரங்காய், கொத்தவரங்காய் வத்தல், மிளகா இருக்குது, துணி இருக்குதுங்க. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இந்திலி, நல்லாயிருக்கும். வந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரிலாக்ஸாக போகலாம். காரில் வரவங்க, டூ வீலரில் வரவங்க, என்ன நம்ம உங்களுக்கு வந்து டெய்லியும் டிஃபன் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்க, நம்ம உணவு நல்ல உணவு, தமிழ்நாட்டின் பாரம்பரிய உணவு. இந்தமாரி சாப்பிட்றது வந்து ட்ராவலிங்கில் இருக்கிறது ரொம்ப நல்ல சூடு குறைக்கும், எந்த ட்ரிபிளும் வராது, நோ கொலஸ்ட்ரால், நோ ஃபேட். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friend, thank you.